எல்லாருமே வாடிக்கையாளர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி real estate promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். எல்லாருமே வாடிக்கையாளர்களே, மண்ணில் போடுற பணமோ பொண்ணில் போடுற பணமோ பெரு பல மடங்காக பெருகிட்டு தான் இருக்கும். அதனால அஹ், அஹ், படைக்கு அஹ், பிந்துங்கள் பந்திக்கு முந்துங்கள் சொல்லுவாங்க. அஹ், அதனால் எல்லாருமே வாடிக்கையாளர்களே, இன்னைக்கு வந்து தங்கத்தை விட பல மடங்கு அஹ், நல்ல விலை உயர்ந்துட்டு இருக்குது. அஹ், அருமையான பிரதர் நம்மகிட்ட இடம் வாங்கியிருக்காங்க. அவங்களை எங்கள் ஜீவநதி சார்பாக மனசார வாழ்த்துறோம். பிரதர், எங்கள் ஜீவநதி சார்பாக உங்களை மனசார வாழ்த்துறோம் பிரதர். நீங்கள் கோடி கோடியாக பெறணும். அஹ் நன்றி நன்றி பிரதர், நன்றி நன்றி. என்ன அருமை வாடிக்கையாளர்களே, உங்கள் வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கும் உயர, உங்க பணம் பல மடங்காக பெருக ஜீவநிதியில் பிளாட் வாங்க உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம் வணக்கம்.
கிருஷ்ணன் அண்ணாச்சி தான் வந்து இடம் வாங்கி கொடுத்தாப்புலைங்க. வாங்கி கொடுத்ததுல கூப்பிட்டு போய் பார்த்ததுல இடம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த இடத்துக்கு போய் நின்னோடனையுமே ஒரு நல்ல ஒரு எனர்ஜியான இது இருந்தது. அதனால் பார்த்தா அண்ணாச்சிக்கிட்ட இது பண்ணோம். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுத்தாப்புல. முடித்து கொடுத்துட்டு கிரையம் பண்ணி கொடுக்குறதுலேருந்து இது பண்ணுறது எல்லா ரெஸ்பான்சிபிளும் ரொம்ப அருமையாக இருந்தது. இடமும் எங்களுக்கு ரொம்ப திருப்தி, ரொம்ப திருப்தினா ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதனால் அண்ணாச்சிக்கு ரொம்ப நன்றி. அண்ணாச்சிக்கிட்ட மறுபடியும் நாங்கள் இடம் வாங்கணும் அப்படின்றது ஒரு எங்களுக்கு ஒரு ஆசை. அதான்.
Thank you thank you brother, thank you.
Thank you.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.